காலையிலே அவர் பேட்டிடுப்படி அண்ணன் செட்டின் புரட்சி தலைவர் இதயம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அருமாறப்பட்டு இருக்கிறார் பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கு நோக்கோடு அவர் பாடுபட்டிருக்கார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் தான் மீண்டும் அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதற்கான தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி நிறைவுவதற்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தார் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறது அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய முழு வடிவம் என்பது தெரிந்து

நீ சொல்றா அரசியல் முக்கியமா பார்க்க செங்கோட்டை செய்தியாளர் சந்திப்பு அதுல வர்ற முடிவுகள் என்ன மாதிரி இருக்கும் அவருடைய முடிவுகள் அவர் என்றைக்குமே மனச்சாட்சியுடன் தன்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கொண்டிருக்கிறார் அவருடைய கருத்துக்களுடைய முழு வடிவுமே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுக்கு சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றார் முடியும் என்ற சூழல் இருக்கிற அவர் தனது குரலின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம் நன்றி